Hello guys, welcome to daily gold rate vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோல்ட் ரேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். கோல்ட் ரேட் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டு தொடக்கத்துலேருந்தே அதிகமாக தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ கடந்த 14ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை ஒரு கிராம் 90320 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஒரு சவரன் பார்த்திங்க அப்படின்னா 74,560 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு குறைஞ்சிட்டு தான் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த சூழலில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை, ஆபரண தங்கத்தோட விலை சவரனுக்கு ரூபாய் 840 ரூபாய் அதிகமாகி ஒரு சவரன் 74,280 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஒரு கிராம் பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் 105 ரூபாய் உயர்ந்து 928 ரூபாய் சேல் பண்ணியிருக்காங்க. வெள்ளி விலை பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் 2 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 180 128 ரூபாய்க்கும், ஒரு கிலோ பார்த்திங்க அப்படின்னா 1,28,000, அதாவது 1,28,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. கடந்த 5 நாட்களில் தங்கத்தோட விலை எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் பார்த்தலாம். 22ஆம் தேதி 74,280, 21ஆம் தேதி 73,440, 19ஆம் தேதி 73,360, 18ஆம் தேதி 72,880, 17ஆம் தேதி 72,840. ஸோ இந்த மாதிரி தங்கத்தோட விலை அதிகமாயிட்டு தாங்க இருக்குது. ஒன்று அதிகமாகுது, இல்லைன்னா குறையுது. ஸோ தங்கத்தோட விலை எப்போ தான் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில சமயத்தில் நமக்கு குறைஞ்சும், ஒரு சில சமயத்தில் தங்கத்தோட விலை நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாகி நமக்கு வந்துட்டு சேல் பண்ணுறாங்க, அதிகமாக்கி சேல் பண்ணுறாங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். தங்கத்தோட விலை பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. குறையிறதா ஒரு வழியே காணும் இங்கே. ஸோ thanks for வாட்சிங். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.